அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க மெதுவாக நிதானமாக நிச்சயமாக வாழ பிறந்தவங்களா இருக்காங்க. உழைப்பால வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தலைமை பண்புக்கு பொருத்தமானவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் அளிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களாங்கன்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, ஒரு ஆசைய மனசுல முதல்ல நீங்க கொண்டு வரணுங்க. அந்த ஆசையை நிறைவேற்ற போராடணும். முதல்ல அந்த ஆசையை நம்பணும். தன்னால முடியும் என்ற வைராகியம் உங்க மனசுல வரணும். மற்றவர்கள் உங்களை குழப்ப முயற்சி செய்தாலும் அவர்களின் பேச்சை நீங்க கேட்காம விலகி இருக்கணும். கெட்டவர்களை விட்டு விலகி இருங்க. நீங்க சொல்வதை கேட்காதவர்களை விட்டு விலகி இருங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். ரிஷபம் ராசிக்காரங்க தங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமா வச்சிருக்கணும். குப்பை கூளங்களை உடனுக்குடன் அகற்றணும். மூலையில் குப்பையை சேர்க்கும் பழக்கம் இல்லாம பார்த்து கொள்ளணும். ஏசி வைத்திருப்பவர்கள் அதன் ஃபில்டரை வாரம் ஒரு முறை சுத்தம் செய்யணும். போன் மற்றும் மற்ற பொருட்களில் உள்ள தூசியை தொடைக்கணும். கொசுவத்தி உபயோகித்தா குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அதை அணைச்சு வச்சிடணும்.
வீட்டை சுத்தம் செய்த பிறகு பாத்ரூம் மற்றும் லெட்டின் வரை கெட்ட நாற்றம் இல்லாம பார்த்து கொள்ளணும். சாமிக்கு பூஜை செய்து வாசனை பத்திகளை ஏற்றி வையுங்க. வெள்ளிக்கிழமைகளை வீட்டு வாசல் நிலப்படியில உட்கார்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படியுங்க. யூடியூப்பில் ஒலிக்க விடுங்க. 6 வாரம் பெருமாளுக்கு துளசி மாலை போடுங்க. வீடு சுத்தம் செய்யும் போது வெதுவெதுப்பான நீர்ல பச்சை கற்பூரம், மஞ்சள், ஏலக்காய் பொடி கலந்து மா போடுங்க. வியாழக்கிழமை மாலையில இதை செய்யணுங்க. வெள்ளிக்கிழமை காலையில நீங்க பூஜை செய்யணும். வெள்ளிக்கிழமை அன்று 108 முறை சுக்கிரனின் காயத்ரி மந்திரத்தை கூகுள்ல தேடி படியுங்க. உங்கள் வீட்டில் ஒரு துளசி செடி வையுங்க. இது கெட்ட சக்தியை விரட்டும். சுக்கிரனின் மந்திரம் உங்களை பலப்படுத்தவும் ஆசைகளை நிறைவேற்றவும் உதவும். கண் திருஷ்டி, எதிரிகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் விலக ஓம் ஸ்ரீ முருகா நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயமா அனைத்து கஷ்டங்களும் காணாம போயிரும். மனசை சுத்தமா வச்சுக்கோங்க. வீட்டில் தினமும் ஒரு தீபம் ஏத்துங்க. வீட்டை இருளாக விடாதீங்க. வீட்டில் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. இல்லை என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. கெட்ட வார்த்தைகளை சுத்தமாக தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கடுமையான தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், தொழில் நஷ்டம், குடும்பத்துல சிரமம் இருந்தா பசுமாடு கண்ணுக்குட்டிய வீட்டுக்கு அழைத்து வந்து வீட்டு மத்திய பகுதியில நிறுத்தி பசுவுக்கு பூஜை செய்யுங்க. பசுவுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து புடவை சாத்தி மாலை போடுங்க. வாழை இலையில பச்சரிசி வெல்லம் வாழைப்பழம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுங்க. தீப தீபங்கள் காட்டி நமஸ்காரம் செய்யுங்க. அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா வீட்டு வாசல்ல இந்த பூஜையை செய்யலாம். வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் தூப தீபங்கள் காட்டுறது உங்க குடும்பத்துக்கு ரொம்பவும் நல்லது. இது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை நிச்சயமா வரட்டுங்க. உங்களுடைய வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாற்றுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் கண் திருஷ்டி வராமல் இருக்க நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பத்தி பார்க்கலாங்க. வீட்டுல நல்லெண்ணெய் விளக்கு தினமும் மாலை நேரத்துல ஏற்றுவது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடைகளை அதிகமா பயன்படுத்துங்க. செவ்வாய்க்கிழமை தவறாது முருகனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. தினமும் வெளியில போறதுக்கு முன்னாடி நெற்றியில குங்குமம் வச்சுட்டு போயிட்டு வாங்க.
உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்கும். வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்டுல வாசல்ல திருஷ்டி பொம்மை தொங்க விடுங்க. வீட்டுல வேப்பிள்ளை மாலை வச்சுக்கோங்க. அதிக புகழ வெளியில பேசாம மௌனமா இருங்க. மனசுல பட்டதை உடனே சொல்லாம அமைதியா இருந்துக்கோங்க. செவ்வாய் கிழமைகள்ல அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. ஏழைகளுக்கு உணவை தானமா கொடுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. தினமும் காலையில ஓம் சரவணபவ மந்திரத்தை 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வீட்டை சுத்தமா வச்சிருங்க. கோபம் வந்துச்சுன்னா மௌனத்தை கடைபிடிங்க. உடைந்த கண்ணாடி, பழைய பொருட்களை வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த பொருட்களை எல்லாம் அகற்றிருங்க. உறக்கத்தை குறைச்சிடாதீங்க. நேரத்துக்கு உறங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. திங்கள் அல்லது செவ்வாய் கிழமைகள்ல பச்சை பயிறு சுண்டலை ஏழை எளியவர்களுக்கு தானமா கொடுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது பொன்னாங்கண்ணி கீரைய உணவுல சேர்த்து சமைத்து சாப்பிடுங்க. இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மீது கண் திருஷ்டி வரவே வராதுங்க. உங்கள் வாழ்க்கை அருமையா இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கை உங்கள் எண்ணம் போல அருமையாக இருக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேர போகுதுங்க. உத்தியோகத்துல ஏற்றம் உண்டாக போகுதுங்க. மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க மாற போறீங்க. தனிப்பட்ட முறையில செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் படிப்படியாக நடக்க போகுதுங்க. மனம் மற்றும் பணம் சார்ந்த கஷ்டங்கள் தீர போகுதுங்க. பழைய கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை நீங்கள் செய்யறதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில செய்த பாவங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.